ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, அவசரமான செய்தியோடு உன்னை பார்க்க ஓடோடி வந்திருக்கிறேன் உன் அன்னை. தங்கமே, உன் நேரத்தை வீணடிக்காமல் வெகு விரைவில் பேசிவிட்டு விடுகிறேன் என் தங்கமே. சொல்ல வந்ததை என் பிள்ளையிடம் சொல்லிவிடுகிறேன் என் அன்பு பிள்ளையே. எப்போது கெடும் இடம் ஒளியும் என்று காத்திருக்கும் நபர்களுக்கு முன்னால் உன் நேரத்தையும் காலத்தையும் வீணடிக்காமல் கவனமாக செலவிடுவது மிகவும் நல்லது என் தங்கமே. ஏனென்றால் நாளை என்ற நாள் உன் வாழ்க்கையில் மிக முக்கியமான நாள். நாளை என்பது நீ சந்தோஷமாக இருக்க வேண்டிய நாள். அப்படிப்பட்ட ஒரு காரியம் நாளை மாலைக்குள் உனக்கு நடக்கப் போகிறது. அது அப்படி இருக்கும்போது அவர்கள் உனக்கு தீயதை நாளைக்கு நடத்த வேண்டும் என்று காத்திருக்கிறார்கள். நீ எச்சரிக்கையாக இல்லாமல் இருந்தால் ஆபத்தில் சிக்கிவிடுவாய். சில காயங்கள் உன் மேலின் மீது ஆக வேண்டும் என்று அவர்கள் எழுதி வைத்து காத்திருக்கிறார்கள். அதை நடத்திவிடக்கூடாது. கவனமாக இரு. நாளை மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நாள் என்பதை கூறத்தான் வந்தேன். சிறு சிறு காயங்கள் உன் உடம்பில் ஆகி அது காயாமல் உன்னை சீரழிக்க வேண்டும் என்பது அவர்களுடைய திட்டம். வெளியே போனாலும் சரி, வீட்டிற்குள் இருந்தாலும் சரி, கவனமாக நீ இருப்பது நல்லது. நாலா புறமும் கல்லெறிந்து கொண்டிருக்கும் உன் எதிரிக்கு முன்னால் நீ கவனமாக இருந்துவிட்டால் உன்னை காப்பாற்றி விடலாம் தங்கமே. நாளை தீ காயங்கள் உனக்கு ஆக வேண்டும் என்று காத்திருக்கிறார்கள். கவனத்தோடு செயல்பட்டு நாளைய நாளை ஜாக்கிரதையாக கடந்து வா தங்கமே. ஆறாத புண்களோடு வலிகளோடும் வேதனைகளோடும் நீ சீரழிய வேண்டும் என்று எண்ணி இந்த திட்டத்தையும் செயல்படுத்த போகிறார்கள். ஜாக்கிரதையாக நீ இருப்பது நல்லது தங்கமே. இதை நீ சுலபமான காரியமாக எடுத்து போகாதே. காயங்கள் ஆகிவிட்டால் அது சாமான்யமாக ஆறாது என்பதை நினைவில் வைத்துக்கொள். உன் தாய் உன் நேரத்தை வீணடிக்கவில்லை தங்கமே. கவனத்தோடு செயல்படு. உன் வாழ்க்கை உன் கையில், நீ என் கையில் இருக்கிறாய். எந்த ஆபத்தாக இருந்தாலும் முன்பே சொல்லி என் பிள்ளையை எச்சரித்து காப்பாற்றுவது உன் தாயின் கடமை என்றுதான் இந்த நேரத்தில் உன்னை தேடி வந்திருக்கிறேன். கவனத்தோடு இரு, ஜாக்கிரதையாக இரு, விழிப்புணர்வோடு இரு. நாளை மாலைக்குள் ஒரு அற்புத செய்தி உன்னை தேடி வரும். உன் சந்தோஷத்தை அதிகரிக்கும் செய்தி நாளை நடக்கும். சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய் நீயும் உன் குடும்பமும். தங்கமே, விழிப்புணர்வோடு இரு. அன்பு பிள்ளையே, இன்னொரு செய்தியையும் சொல்லிக் கொள்கிறேன். தங்கமே, என் குரலாக வந்து கொண்டிருக்கும் இந்த குரலுக்கு சொந்தக்காரியாக இருக்கும் இவளுக்கு இந்த தீபாவளிக்கு உன்னால் முடிந்த காணிக்கையை உதவியாக கொடு அவளுக்கு.
உன் தாய் விருப்பத்தோடு உன்னுடைய விருப்பத்தோடும் இந்த காணிக்கையை அவளுக்கு கொடு என்று கேட்டுக்கொள்கிறேன். ஓம் சக்தி. நன்றி.